அப்போஸ்தலருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள், The qualifications of an apostle. அப்போஸ்தலன் என்ற அந்த வார்த்தை அப்போஸ்தலோஸ் என்ற கிரேக்க பதத்திலிருந்து வந்தது. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் அனுப்பி வைக்கப்பட்டவர், த சென்ட் அவுட் ஒன் என்று சொல்லி நம்ம ஆங்கிலத்தில் சொல்லலாம். இந்த அப்போஸ்தலன் அப்படின்னு நம்ம தமிழில் நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். காரணம், இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கான அர்த்தம் அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்னு இருக்கிறதுனால பொதுவாக இந்த பொருள் அடிப்படையில் நம்ம யாரை வேணாலும் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு சபையில் ஒருத்தரை ஊழியத்திற்கென்று ஜெபித்து அந்த சபை பிற மாநிலங்களுக்கு இல்லை மற்ற ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்ற பொருள் அடிப்படையில் நம்ம அவரை அப்போஸ்தலர் என்று சொல்லி நம்ம சொல்லலாம். பட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தணும். காரணம், இன்னொரு அர்த்தமும் இருக்குது, நம்ம அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கிறிஸ்துவ பெரியவர்கள் எல்லாம், நமக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இந்த அப்போஸ்தலன் என்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று சொல்லி இருக்கிறதுனால அந்த அப்போஸ்தலன் அப்படின்ற வார்த்தையே பயன்படுத்தாமல் மிஷினரி என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஏன்னா மிஷினரி அப்படின்னாலும் பிற ஊருக்கு சென்று ஊழியத்தில் ஈடுபடுவது. ஸோ அங்கே அவங்க சபையாரால் அனுப்பி வைக்கப்பட்டு ஊழியத்திற்கென்று பிற இடங்களுக்கு சென்றாங்க. ஸோ அதே மீனிங் தான் இந்த மிஷினரி என்ற பதத்திற்கும் இருக்குது. ஸோ அதனால் அவங்க டிஃப்ரெண்ட் டேர்ம் யூஸ் பண்ணாங்க. வேறு பதத்தை போஸ்தலன் என்று சொல்லி பயன்படுத்தாமல் மிஷினரி என்ற பதத்தை பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த அடிப்படையில் சாதாரணமாக அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று சொல்லும்போது அது யாரை வேணாலும் குறிக்கும். இந்த அர்த்தத்திலும் கூட வேதத்தில் இந்த அப்போஸ்தலன், அப்போஸ்தலாஸ் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 23வது வசனத்தில் தீத்துவை குறித்து பவுல் எழுதுகிறார். ஸோ இங்கே தீத்துவை சபையாரால் ஜெபித்து ஊழியத்திற்கென்று அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ தீத்துவையும் இங்கே அப்போஸ்தலன் என்ற, அதாவது அனுப்பி வைக்கப்பட்டவர் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு விஷயம் கவனித்து கொள்ளணும், தீத்து பவுலை போல அப்போஸ்தலன் இல்லை. இதே அர்த்தத்தில் பிலிப்பியர்லையும் இந்த அனுப்பி வைக்கப்பட்டவர் என்ற அந்த பொருள் அடிப்படையில் அப்போஸ்தலோஸ் என்ற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. பிலிப்பியர் 2வது அதிகாரத்தில் அங்கே எப்பிப்ராத்தித்துவ பவுல் சொல்கிறார். ஸோ இந்த வசனங்கள் எல்லாமே அப்போஸ்தலோஸ் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்ற பொருளின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த டேர்ம், அந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இவர்கள் யாருமே அப்போஸ்தலர் அதிகாரத்தை பெற்றவர்கள் இல்லை. ஸோ வித்தியாசம் இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் இங்கே தான் இருக்குது. அதனுடைய மீனிங், அந்த பொருள் வைத்துக்கொண்டு நம்ம எல்லாரையும் அப்போஸ்தலர் என்று சொல்லி அந்த பதவியை நம்ம வைத்துக்கொள்ள முடியாது. ஸோ இங்கே அப்போஸ்தலர் அதிகாரம் இவர்கள் யாருமே பெறவில்லை. 12 அப்போஸ்தலர்கள் மாத்திரமே அந்த அப்போஸ்தல அதிகாரங்களை கொண்டவர்களாக இருந்தாங்க. கடைசியாக பவுலையும் சேர்த்தா 13ஆக அது வருது. நான் அப்போஸ்தலருக்கு இருக்க வேண்டிய சில சிறப்பான தகுதிகள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது தகுதி, இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது ஊழியம் செய்தபோது அவரோடு இணைந்த ஒரு ஊழியம் செய்திருக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரத்தில் நம்ம அதை வாசிக்கிறோம். யூதாஸ் காரியோத்து இறந்ததுக்கு அப்புறமா இன்னொரு அப்போஸ்தலன் அவருடைய இடத்திற்கு வருவதற்கு அவங்க எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அந்த முறை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரம் 21வது வசனம். ஆதலால் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயிர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர் நம்மிடத்து சஞ்சரித்திருந்த காலங்கள் எல்லாம் எங்களுடனே கூட, அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷரில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றான். ஸோ இந்த வசனம் அப்போஸ்தலருக்கான ஒரு தகுதியை சொல்லுது. இரண்டாவது, உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்ணார பார்த்திருக்க வேண்டும். நான் கவனிங்க, நான் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்தேன் என்று சொல்லி கனவுல நினைத்திருக்கக்கூடாது. கனவுல நான் பார்த்தேன், இயேசு முன்னாடி வந்து வெள்ளையாக அங்கி போட்டு கொண்டு என்னை முன்னாடி வந்து நின்னார், என் கூட பேசினார், அப்படி இல்லை. நேரடியாக நம்முடைய கண்களில் பார்க்கணும். அப்படி தான் பவுல் பார்த்தார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரம் 22வது வசனம், இப்போ நம்ம படித்த வசனம், இது எல்லாமே நேரடியாக புறக்கண்களால் பார்த்திருக்க வேண்டும், கனவுல அல்ல. மூன்றாவது, தனிப்பட்ட முறையில் இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் அப்படின்னு சொல்லும்போது, என் கூட தேவன் பேசினார், என்னை அழைச்சார், ஸோ அதனால் நானும் அப்போஸ்தலன் என்று சொல்லி ஒருத்தன் சொல்ல முடியும். ஆனால் இங்கே சொல்லப்படுற ஒரு தகுதி அப்படி இல்லை. இதுவும் கனவுல அழைக்கப்பட்டிருக்கக்கூடாது, நேரடியாக அழைக்கப்பட்டிருக்கணும். மார்க்கு 3வது அதிகாரத்தில் நம்ம அப்போஸ்தலர்களை இயேசு நேரடியாக தேர்ந்தெடுத்தார். 14வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க முடியும். அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோட கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். ஸோ இதெல்லாமே அவர் பர்சனலாக டைரக்டாக அழைத்தார். நான்காவது, அப்போஸ்தலருக்கான அடையாளங்கள் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 12வது வசனம். அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லா விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே. இது பவுல் சொல்கிறார். ஸோ தன்னை குறித்து நான் ஒரு அப்போஸ்தலன், எனக்குள்ளாக பல விஷயங்கள் அற்புதங்கள் வல்லமையோடு நடந்தது அப்படின்ற விஷயத்த சொல்கிறார். ஸோ ஒரு அப்போஸ்தலன் என்று சொல்ல இந்த தகுதிகள் அனைத்தும் இருக்க வேண்டும். இந்த தகுதிகள்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தகுதிகள்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைக்கு தான் ஒரு அப்போஸ்தலன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் உண்மைதானா என்று சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் உண்மை கிடையாது. ஏன்னா இவர்கள் யாருமே இப்போ நம்ம பார்த்த தகுதியில் பெற்றவர்கள் இல்லை. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், எபேசியர் 2வது அதிகாரம் 20வது வசனம், இந்த அப்போஸ்தல பதவியை கூட சேர்த்து தீர்க்க தரிசன பதவியும் சொல்லப்படுது. இப்போ இந்த ரெண்டுமே திருச்சபைக்கு அடிக்கல்லாக இருக்கிறது. அப்போஸ்தல ஊழியமும் தீர்க்க தரிசன ஊழியமும் சபை எழுப்புவதற்கு அஸ்திபாரமாக இருந்தது. ஆல்ரெடி அவங்க மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்தப்பட்ட அந்த சத்தியங்கள் மேலே நம்ம சபை கட்டப்பட்டு வருகிறது. ஸோ இனி திரும்பி நமக்கு அஸ்திபாரம் அப்படின்றது விஷயம் நமக்கு வேண்டாம். அடிக்கல் அப்படின்றது தேவைப்படாது. எத்தனை தடவை நம்ம வீட்டுக்கு அடிக்கல் போடுறது? ஆல்ரெடி சபைக்கு போட்டாச்சு, அது முடிஞ்சிடுது, இனி அதுக்கு தேவையில்லை. ஸோ இன்னியும் நம்ம அடையாளத்தையும் இந்த டைட்டில் அப்போஸ்தலன் தீர்க்கதரிசினா அப்படின்ற ஒரு டைட்டிலில் நம்ம வச்சுக்கிட்டு, இல்லை அப்படி வச்சிருக்கிறவங்களையும் நம்ம தேடி போகாமல் ஆல்ரெடி நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களை நம்ம பயன்படுத்தி தேவனுடைய சபையில் நம்ம வளர்வது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ இந்த தகுதிகள் இன்றைக்கு யாரிடத்துலையுமே இல்லை. அதனால் அப்போஸ்தலன் என்று சொல்லி ஒருவரும் சொல்ல முடியாது.